அம்மா வணக்கம். எனக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக எனக்கு தெரியும். நீங்கள் முத முத எழுதின எக்ஸல் புக்கு காம்கேர் உங்களோட இது பார்த்தேன். அடுத்து விசுவல் பேசிக்கு, சாதாரண விசுவல் பேசிக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதில் இருக்கிற சக்தியை நீங்கள் தான் எனக்கு புரிய வச்சிங்க. நான் முத முத தமிழில் வாங்கின புக்கு விசுவல் பேசிக்கு. அதுலேயும் அந்த ப்ராஜெக்ட்டு நீங்கள் அந்த காலத்திலே கொடுத்தீங்க. இன்வென்ட்ரி எனக்கு நல்லா தெரியும். இன்வென்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் போட்டு கொடுத்தீங்க. அந்த சாஃப்ட்வேர் ஃப்ளாப்பி டிஸ்கில் போட்டு கொடுத்து அந்த காலத்தில் நீங்கள் இலவசமாக கொடுத்தீங்க. அந்த ப்ராஜெக்டை பார்த்து அசந்து போனேன். உங்களோட ப்ரோக்ராம் ஸ்கில்லுக்கு நான் ஒரு அடிமை. மற்றும் உங்களோட காம்கேரில் வந்து ஒரு புக்கு ஒன்று வந்தது, ஞாபகம் இருக்குங்களா? அந்த புக்கில் எனக்கு நான் கலெக்ஷன் பண்ணியிருக்கணும், விட்டுட்டேன். பட் அடுத்து வந்து உங்களோட இன்ஸ்டியூட் ஒன்று நடத்துனீங்க ஆலம்பாக்கத்தில். அப்பயும் நான் வந்து நின்னேன். ஆனால் அப்போ என்கிட்டக்க அவ்வளோவெல்லாம் காசு கிடையாதும்மா, நான் சாதாரண ஆள். இப்போ என் பிள்ளை வந்துருச்சு. என் பிள்ளைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு சி# சொல்லிக் கொடுக்கணும். முடிஞ்சால் ஹெல்ப் பண்ண முடியுமா?